வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் ஒரு ஆழமான பலதரப்பட்ட ஆளுமையை பெற்றவர்கள். இவர்கள் செவ்வாயின் திடமான சக்தியையும் சந்திரனின் மென்மையான உணர்வுகளையும் ஒருங்கிணைத்தவர்களாக இருப்பதால் ஒரு அதிசயமான உள்ளார்ந்த விசித்திர தன்மையுடன் வாழ்கிறார்கள். இவர்கள் துணிச்சலும் நேர்த்தியும் மிகுந்தவர்கள். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் மனதை நுணுக்கமாக உணரும் தன்மையும் கொண்டிருப்பது அவர்களை மற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்துகிறது. இதன் காரணமாக அவர்கள் ஒரு செயலின் பக்க விளைவுகளை உணர்ந்தே செயல்படுவார்கள். உணர்ச்சிகள் மீது அவர்கள் கொண்ட பாசத்தினால் அவர்களது வார்த்தைகளும் செயல்களும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். தங்கள் இலக்குகளுக்காக போராடும் போது எந்தவிதமான தடைகளையும் அவர்கள் அஞ்சமாட்டார்கள். ஆனால் அந்த முயற்சிகளில் அவர்கள் தங்கள் மனநிலை நிலைத்திருக்க வேண்டும். ஏனெனில் கடக லக்னத்தின் தாக்கத்தால் அவர்கள் எளிதில் பாதிக்கப்படக்கூடிய மனநிலையுடன் இருக்கலாம். இதில் இருந்தாலும் தங்கள் மனவலிமையை வளர்த்துக் கொண்டால் அவர்கள் எதையும் சாதிக்க முடியும். இவர்கள் பொதுவாகவே குடும்பத்தின் மீது மிகுந்த பற்றுடன் இருப்பார்கள். தாய்மை, பாசம், பராமரிப்பு என்ற அனைத்திலும் அவர்கள் முன்னிலை வகிப்பார்கள். தாயின் அக்கறையும் தந்தையின் பாதுகாப்பும் ஒரே நேரத்தில் இவர்களில் பிரதிபலிக்கின்றன. குடும்பத்தில் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனையும் அவர்கள் இதயத்தில் தீயாகவே எரியும். அவர்கள் உறவுகளில் ஏற்படும் சிறிய பிளவுகளுக்கே மிகவும் மன உளைச்சலடையக்கூடியவர்கள். அதே நேரத்தில் அந்த உறவுகளை காப்பாற்றவும் மீட்டெடுக்கவும் அவர்கள் எந்த முயற்சியையும் செய்ய தயங்க மாட்டார்கள். குழந்தைகள் மீது கொண்ட பாசம் அளவில்லாதது. அவர்களது வளர்ச்சி, கல்வி, ஒழுக்கம் மற்றும் சுதந்திரம் ஆகிய அனைத்திலும் சமநிலை பாதுகாக்க எப்போதும் முயற்சி செய்வார்கள். தங்கள் பிள்ளைகள் சமூகத்தில் நல்ல நிலையை அடைய வேண்டும் என்ற உந்துதலுடன் வாழ்வார்கள். ஒரு சில நேரங்களில் அவர்கள் பாதுகாப்பு உணர்வில் மிகுந்து பிள்ளைகளின் சுயாதீனத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கக்கூடும். ஆனால் அவர்களது உள்ளார்ந்த நோக்கம் எப்போதும் அன்பும் பாதுகாப்புமே ஆகும். தொழில் வாழ்க்கையில் இவர்கள் மிகுந்த விருப்பமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள். அவர்கள் வெற்றியை ஒருபோதும் இயற்கையாக எதிர்பார்ப்பதில்லை. அதற்காக கடுமையாக உழைப்பார்கள். தலைமை பண்பு இயற்கையாகவே இருப்பதால் அவர்கள் ஊக்குவிக்கவும் வழிநடத்தவும் திறமையுடன் இருப்பார்கள். வேலை செய்யும் சூழ்நிலையில் அவர்கள் நேர்மையும் நம்பிக்கையும் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் உணர்ச்சிவசப்படுவதால் சில நேரங்களில் அலுவலக உறவுகளில் பிணக்குகள் ஏற்படலாம். அவற்றை தீர்க்கும் திறமை இவர்களுக்கு உண்டு. நிதி மேலாண்மை இவர்களின் வலிமையான பகுதி. அவர்கள் பணத்தை ஓரளவிற்கு சேமித்து தேவையான இடங்களில் மட்டுமே செலவழிப்பார்கள். நீண்டகால முதலீடுகள், நிலத்தில் முதலீடு செய்வது போன்ற விஷயங்களில் ஆர்வம் காட்டுவார்கள். அவர்களின் பாதுகாப்பு உணர்வு நிதி நிலையை கட்டுப்படுத்தும் வழியில் வழிகாட்டும். ஆனால் சில சமயங்களில் அதிகமான உணர்ச்சிவசப்பட்ட முடிவுகள் நிதி ரீதியாக சிக்கல்களை ஏற்படுத்தலாம். அதற்காக அவர்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாகும். ஆரோக்கியத்தில் மனநிலை மிக முக்கியமானது. மன அழுத்தம், வருத்தம், நெருக்கடி ஆகியவை இவர்களின் உடலை நேரடியாக பாதிக்கக்கூடும். சரியான உணவு முறை, உடற்பயிற்சி, தியானம் மற்றும் ஒழுங்கான தூக்கம் இவர்களுக்கு தேவை. இல்லையேல் தலைவலி, ஜீரண கோளாறுகள், பசியின்மை அல்லது தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் உருவாகும் வாய்ப்பு அதிகம். அவர்களுக்கு தங்கள் மனநிலையை தெளிவாக பராமரிக்க வழிகாட்டும் ஒரு ஆரோக்கிய வழிமுறையை பின்பற்றுவது மிகவும் அவசியம். பயணங்கள் இவர்களுக்கு ஒரு உளவியல் நிவாரணம் அளிக்கும். நமிக்க இடங்கள், அமைதி வழங்கும் ஆன்மீக தலங்கள், வரலாற்று பின்புலமுள்ள நகரங்கள் ஆகியவை இவர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். திடீரென திட்டமிடும் சாகச பயணங்கள் அவர்களின் உள்ளார்ந்த ஆர்வத்தை தூண்டும். புதிய கலாச்சாரங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் இவர்களை பல்வேறு அனுபவங்களுக்கு உட்படுத்தும். முடிவில் மேஷ ராசி கடக லக்னம் என்ற இந்த அபூர்வ கலவை ஒரு உணர்வுபூர்வமான தலைமைத்துவ ஆளுமையை உருவாக்குகிறது. இந்த ஆளுமை தன்னை தானே விடுமுறையில் வைக்கும் விதமாக அல்ல, தன்னை மீண்டும் மீண்டும் புதிதாக உருவாக்கும் சவால் நிறைந்த பாதையை தேர்ந்தெடுக்கும். தங்கள் உள்ளார்ந்த உணர்ச்சிகளை சரியான வழியில் வெளிப்படுத்த கற்றுக்கொண்டால் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மட்டுமல்லாது பிறருடைய வாழ்க்கையிலும் சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் வலிமையும் மென்மையும் சமநிலையில் இயங்கும் ஒரு தனிப்பட்ட ஒலியுடன் நடக்கிறார்கள். இது மிகச் சிறப்பு. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.